நம்ம இந்தியர்களா இருக்கலாம், ஆனா இந்தியாக்குள்ளேயே நிறைய இடத்துல நம்மள உள்ளே விட மாட்டானுங்க. நம்ம இந்தியால ஏதாவது தங்க சுரங்கம் கண்டுபிடிச்சிருந்தா பரவாயில்ல, ஆனா நம்ம பக்கத்து நாட்டுல பல மடங்கு அதிகமான தங்க சுரங்கத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ட்ரெயினுக்குள்ள பெண்கள் இருந்தா ஓகே, ஆனா பென்ஸ் கார் வரைக்கும் இருக்கே. நம்மளால இந்த வாழ்க்கையில பகலையே பார்க்காம வாழ்ந்துட முடியுமா? அதாவது வெளிச்சத்தையே பார்க்காம நம்மளால வாழ்ந்துட முடியுமா? ஆனா அப்படியும் ஒரு மக்கள் கூட்டம் வாழ்ந்துட்டு தான் இருக்கு. சோ இந்த நாலு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை பத்தி தான் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. Hello my dear mothers and fathers, brothers and sisters, உங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my Common Talk channel. I am Subathra Kumaraiyan as Suba. ரீசெண்டா சைனால ஒரு கண்டுபிடிப்பு நடந்துச்சு. அதாவது ரொம்ப பெரிய தங்க சுரங்கம் ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. அது உலகம் முழுக்க பேசுற விஷயம், அதிகமா பேசப்படுற விஷயமா இருந்துச்சு. ஆனா இப்போ அதை விட அதிகமா, அதை விட பல மடங்கு அதிகமான ரொம்ப பெரிய தங்க சுரங்கம் ஒண்ணு நம்மளோட பக்கத்து நாடு அப்படின்னு சொல்ற பாகிஸ்தான், அந்த பாகிஸ்தான்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் இப்போ அதிகமா பேசப்படுற விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா அதோட மதிப்பு அறுநூறு பில்லியன் பாகிஸ்தான் ரூபாய். இது வந்து அந்த பாகிஸ்தானோட நிலைமையே மாத்தி அமைச்சிரும் அப்படின்ற அளவுக்கு அதிகமான மதிப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மீடியா ரிலீஸ் பண்ணிருக்க ரிப்போர்ட் படி இந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த பஞ்சாப் பகுதி, பஞ்சாப்ல இருக்கிற ஒரு நதி, அந்த நதியில தான் இந்த கண்டுபிடிப்பு அப்படின்றது நடந்திருக்கு. உலகமே வியந்து பாக்குற கண்டுபிடிப்பாவும் இது இருந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா பாகிஸ்தானோட நிதி நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசமா நாளுக்கு நாள் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க எல்லா நாடுகள்ட்டையும் இருக்கிற பூரா நாடுகிட்டையும் கடன் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வாங்காத ஒரே நாடு இந்தியா அப்படின்னு கூட சொல்ல முடியும். அந் அதாவது இது நான் வந்துட்டு ரொம்ப ஹைப் கொடுத்து சொல்றேன், ஆனா அப்படி கிடையாது. அவங்க சைனா, அமெரிக்கா இந்த மாதிரி நிறைய நாடுகள்கிட்ட, நிறைய பெரிய பெரிய நாடுகள்கிட்ட நிறைய எக்கச்சக்கமான கடன் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த கடனையெல்லாம் கூட இந்த கண்டுபிடிப்பால அதாவது முறியடிச்சிட முடியும். அதாவது எல்லாத்தையும் அடைச்சிட்டு அவங்களோட நிதி நிலைமையே மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி இந்த கண்டுபிடிப்புக்கு இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா அதோட மதிப்பு அவ்வளோ பில்லியன் ரூபாய் அப்படின்றதுனால. ஆனா பார்க்கலாம் இந்த தங்க சுரங்கத்தை வச்சு பாகிஸ்தான் என்னதான் பண்ண போறாங்க அப்படின்றது. ஆனா பாகிஸ்தான்ல இப்படி ஒரு அதிசயமான ஒரு விஷயம், ஒரு கண்டுபிடிப்பு நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு ஒரு புது இன்ஃபர்மேஷனா இருந்துச்சு. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இன்ஃபோ நம்பர் டூ, நம்மளோட இந்த உலக மக்கள் எல்லாருமே உலகத்திலிருந்தே தனிச்சு இருக்கிற ஒரு நாடா, ஏன் உலகத்திலிருந்தே துண்டிக்கப்பட்ட ஒரு நாடா பார்த்துக்கிட்டு இருக்கிறது வடகொரியாவை தான். ஏன்னா இந்த வடகொரியா அப்படின்றது பூமியில இருக்கிற ஒரு நரகம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த நாட்டுல இருக்கிற அந்த மக்கள் எல்லாருமே பல விதிமுறைகளுக்கும் பல கட்டுப்பாடுகளுக்கும் அடிபணிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த டிவியில பாக்குற நிகழ்ச்சியில ஆரம்பிச்சு வீட்டுல சாப்பிடுற சாப்பாடு வரைக்கும் எல்லாத்துக்குமே கட்டுப்பாடுகள் இருக்கு. கட்டுப்பாடே இல்லாம அந்த நாட்டுல சுத்திட்டு இருக்க ஒரே மனுஷன்னா The great சர்வாதிகாரி கிம் ஜாங் உன் தான். கிம் ஜாங் உன் மட்டும்தான். கிம் ஜாங் உன் அப்படின்னு சொன்னாலே அவரோட பல விசித்திரமான பழக்க வழக்கங்களாலையும் பல ஆடம்பரமான வாழ்க்கை முறைக்காகவும் பேர் போனவர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ரொம்ப பெரிய ரொம்ப சிறந்த உதாரணம் தான் அவரோட ரயில் வண்டி, அவரோட தனித்துவமான ஒரு ரயில் வண்டி அப்படின்னு சொல்லலாம். அது வெறும் ரயில் கிடையாது பாஸ், நகரக்கூடிய கோட்டை அப்படின்னே சொல்றாங்க. பயங்கரமான பாதுகாப்போட இருக்கிற இந்த ரயில் தான், ஆடம்பரத்தால நிரம்பி இருக்க இந்த ரயில் தான் கிம்மோட ஆடம்பர வாழ்க்கையோட அடையாளமாவே இருக்கு. குறிப்பா இந்த ரயில்ல ஹோஸ்ட் வேலை பாக்குறவங்க ரொம்ப பார்த்து பார்த்து சூஸ் பண்ண அழகான சின்ன பொண்ணுங்க மட்டும்தான். கிம் ஜாங் உன்க்கு பிளைட்ல பறக்கிறதுனா பயம், அதனாலேயே பிளைட் டிராவலை தவிர்த்துட்டு இப்படி ரயில் பயன்படுத்துறாரு. உள்நாடா இருந்தாலும் சரி, சர்வதேச பயணமா இருந்தாலும் சரி, அவரு இந்த பாதுகாப்பான ரயிலை தான் பயன்படுத்திட்டு இருக்காரு. வடகொரியால மத்த வேலைகளுக்கு கிடைக்கிற சம்பளத்தை விட இந்த ரயில்ல ஹோஸ்டா இருக்கிற பொண்ணுங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் தான் அதிகம். இவங்களோட சம்பளம் மூவாயிரம் டாலர்ஸ். ஏன் அப்படின்னா இந்த பொண்ணுங்க தான் கிம் ஜாங் உன்க்கு அப்பப்போ அவரோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற பொண்ணுங்களாவும் இருக்காங்க. இந்த ட்ரெயின்ல மொத்தம் தொண்ணூறு செக்ஷன்ஸ் இருக்கு. அந்த தொண்ணூறு செக்ஷன்ல ஒரு செக்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த கிம் ஜாங் உன்னோட பென்ஸ் காரை அந்த ட்ரெயின்குள்ள வைக்க முடியும். ட்ரெயினுக்குள்ள பென்ஸ் காரை வைக்க முடியும் அப்படின்றதெல்லாம் நினைச்சு பார்க்கவே முடியல. அது கிம் ஜாங் உன்னால மட்டும்தான் முடியும். கிம் காலத்துல மட்டும் இல்ல, கிம் ஜாங் உன்னோட தாத்தா அப்பா காலத்துல இருந்தே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. எங்க போனாலும் இந்த பென்ஸ் காரை எடுத்துட்டு போற அளவுக்கு, அதாவது ட்ரெயின்குள்ள வச்சு எடுத்துட்டு போற அளவுக்கு தான் இந்த ட்ரெயினே டிசைன் பண்ணிருக்காங்க. ஆஹ் இந்த ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அப்படின்றத கிம் ஜாங் உன்னை தவிர இந்த உலகத்துல வேற யாருமே வாழ முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைய வாழ்றாண்டா வாழ்றாண்டா அப்படின்னு சொல்றது கிம்க்கு தான் செட் ஆகும். ஓகே, இன்ஃபோ நம்பர் த்ரீ. பொதுவா இந்த இரவென்றால் பகலொன்று வந்திடுமே அப்படின்ற லைன்லாம் நீங்க நிறைய பாட்டுல கேட்டிருப்பீங்க. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இரவுன்னு ஒண்ணு இருந்தா பகல்னு ஒண்ணு இருக்கும், அப்படிதான் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இப்ப நம்ம பார்க்க போற இடத்துல ஃபுல்லா முழுக்க முழுக்க ஆறு மாசம் ஃபுல்லா இரவா இருட்டா இருக்கும், ஆறு மாசம் ஃபுல்லா வெளிச்சமா இருக்கும். அதாவது ஆறு மாசம் பகல் ஆறு மாசம் இரவு அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். எஸ், நார்வே அப்படின்ற நாட்டுல இருக்கிற ஆர்டிக் பெருங்கடல்ல இருக்கிற ஒரு தீவு தான் ஸ்வால்பார்ட் அப்படின்ற ஒரு தீவு. இந்த நார்வே இந்த நாடு தான் வந்துட்டு பூமியில இருக்கிற கடைசி நாடாவும் சொல்றாங்க. இப்போ இந்த நாட்டுல இப்படி இது கடைசி நாடு அப்படின்றதுனால இரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், அந்த இருட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இரவா இருக்கிற நேரத்துல அந்த ஆறு மாசத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா சூரியன் அடிவானத்துக்கு கீழே மறைஞ்சிருக்குமா. இதை வந்து போலார் நைட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த போலார் நைட்டை பாக்குறதுக்கு உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் எங்கெங்க இருந்தோ போறாங்க. ஆனா இந்த போலார் நைட்டை பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணெல்லாம் பத்தாகுறா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி சூரியன் அடிவானத்துல மறைஞ்சு இருக்கும் போது அந்த ஸ்வால்பார்டு பகுதி முழுக்க இந்த சூரியனோட வெளிச்சம் அப்படின்றது பட்டும் படாம தான் தெரியும். அது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அதை பாக்குறதுக்கு அப்படின்றது கண்டிப்பா ரெண்டு கண்கள் பத்தாது அப்படின்றதுதான் மக்கள் அங்க போயிட்டு வர மக்கள் எல்லாருமே வர்ணிக்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கு. அப்படி இந்த சூரியனோட வெளிச்சம் பட்டும் படாம தெரியும் போது வானம் வந்து நீலம் மற்றும் ஊதா நிறத்துல இருக்கும். அதோட பிரதிபலிப்பு அப்படின்றது பளிங்கு கற்கள் மாதிரி ஒளிரக்கூடிய அந்த பனிக்கட்டிகள் மேல விழும்போது பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கிறதா சுற்றுலா பயணிகள் பதிவு பண்றாங்க. ஆனா என்னதான் பகலும் இரவும் இப்படி கன்ஃபியூஸ் பண்ணாலும் அந்த நாட்டோட வாழ்க்கை தரம் அப்படின்றது, பொருளாதாரம் அப்படின்றதெல்லாம் தங்கு தடை இல்லாம நடந்துட்டு இருக்கு. அட பொருளாதாரம் கிடைக்கட்டும் சார் புடலங்கா, இந்த இயற்கை மாற்றம் இவ்வளவு அழகா நடந்துட்டு இருக்கே, அதை கேட்டு அதை நினைச்சு பார்க்கவே எவ்வளவு செமையா இருக்கு. கண்டிப்பா ஸ்வால்பார்ட் போகணும் போல இருக்குல்ல. டெஃபினட்டா இன்னைக்கே போயிட்டு உங்களோட பக்கெட் லிஸ்ட்ல ஸ்வால்பார்ட் போகணும் அப்படின்றத எழுதி வைங்க. லைஃப் டைம்ல ஒரு டைம் ஆகுது இந்த ஸ்வால்பார்ட் அப்படின்ற ஏரியாவுக்கு நம்ம போறோம், போலார் நைட்டை பாக்குறோம், கலக்குறோம். இன்ஃபோ நம்பர் ஃபோர், நான்லாம் இந்தியன்டா அப்படின்னு நம்மளாம் காலரை தூக்கி சொன்னாலும் இந்தியாக்குள்ளேயே ஒரு சில இடங்கள்ல நம்மள அலோவ் பண்ண மாட்டாங்க. இது வந்து கேட்கறதுக்கு விசித்திரமா இருந்தாலும் இதுதான் உண்மை. அசுரன் பட ஸ்டைல்ல சொல்லணும் அப்படின்னா நீ நம்பலனாலும் இதான் நெசம். அப்படி நம்ம இந்தியாக்குள்ள நம்ம இந்தியர்கள் அலோவ் பண்ணாத ஒரு சில இடங்கள், ஒரு நாலு இடங்களை பத்தி தான் நான் சொல்ல போறேன். அது இல்லாம இன்னும் ஒரு சில இடங்கள் கூட சொல்றாங்க. இதுல பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியர்கள் தான் அங்க அலோடு கிடையாது, தவிர வெளிநாட்டவர்களை அங்க அலோவ் பண்றாங்க. என்னடா இது, ஒரு இந்தியனுக்கு வந்த சோதனை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா சொல்ல போறது எல்லாமே ஒரு காரணத்தோட தான் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இதுல நம்பர் ஒன் இருக்கிறது you know in hotel. இது பெங்களூர்ல இருக்கு. இந்த ஹோட்டலுக்குள்ள ஜப்பானியர் ஜப்பானியர்கள் மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஆனா இப்போ இந்த ஹோட்டல்ல வந்து நிறவரி அதிகமா காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தினால இப்ப இந்த ஹோட்டல்ல மூடி இருக்காங்க. Number two, Red Lollipop hostel. இது ஒரு இன்டர்நேஷனல் ஹாஸ்டல். இங்க நீங்க போக முடியாது, அதாவது இந்தியர்கள் போக முடியாது, வெளிநாட்டு மக்கள் மட்டும்தான் இங்க தங்கிக்க முடியும். அடுத்தது நம்பர் த்ரீ, அஞ்சுனா பீச். அதாவது கோவால இருக்கிற இந்த ஒரு பீச்ல மத்த எந்த நாட்டு மக்களையும் ஈஸியா நீங்க பார்க்க முடியும். ஆனா இந்தியன்ஸை அவ்வளோ ஈஸியா பார்க்க முடியாது. கோவால இருக்கிற லோக்கல் பீப்புள் இந்தியன்ஸ் பீச்சுக்கு வந்தா ஃபாரினர்ஸ்க்கு அது நியூசன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி கோவாலேயே ரேசிசம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி இந்தியன்ஸை இந்த அஞ்சுனா பீச்சுக்கு போறதையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அடுத்து பிராட்லேண்ட்ஸ் ஹோட்டல். இந்த செம்மையான லாட்ஜ் சென்னையில தான் இருக்கு. ஆனா இந்தியன்ஸ் இங்க அலோட் கிடையாது, ஃபாரினர்ஸை மட்டும் தான் இங்க welcome பண்ணுவாங்க. இவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ற ஒரே பாலிசி நோ இந்தியன் பாலிசி. என்னடா அது, இந்தியாவுக்குள்ளேயே இந்தியர்கள் அலோவ் பண்ணாத இத்தனை இடங்கள் இருக்கு அப்படின்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் ஆல்ரெடி தெரியுமா, இல்ல இன்னும் என்னெல்லாம் தெரியும் அப்படின்றது எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இன்னைக்கு நான் பேசின எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். அடுத்து ஒரு அசத்தலான டாபிக்கோட உங்ககிட்ட பேச வரேன். அது வரைக்கும் stay happy, stay healthy, stay tune with me SUBATHRA KUMARAIYAN with my channel Common Talk. And one more thing, இந்த காலத்துல மத்தவங்க நம்ம மேல அக்கறை காட்டுறது ரொம்பவே ரேர். அதனால தான் சொல்றேன், நீங்களே உங்களை டேக் கேர்.